அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் சன் வீட்டுக்கு வந்திருக்கேன். வத்த குழம்பு வைக்க போகிறேன். தக்காளி மூணு, மூணு பூண்டு, பெரிய பூண்டில் மூணு பூண்டு எடுத்து உளிச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் கா கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம், அம் பத்து கிராமில் புளியை கரைச்சி தண்ணி வச்சுருக்கேன். மிளகுத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், வெந்தயம். நம்ம இன்னும் வீடியோக்குள்ளே போகலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவேன். வெந்தயம் கால் ஸ்பூன் வெந்தயம், சின்ன வெங்காயம், பெரிய பூண்டு, மூணு தக்காளி வெட்டின பிறகு ஒரு பவுல் நிறைய வந்திருக்கு. இதே இதில் ஆட் பண்ணுது. சீரகம், மிளவத்தை இதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் எடுக்கேன். எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். இதை கெட்டியாக கரைச்சி வச்சிடணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டு. பாருங்க எவ்வளோ மசியாக இருக்குது. தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் எவ்வளோ மசிஞ்சிருக்கு. இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுதேன். இதை ஒரு கிண்டு கிண்டிட்டு வத்தல் பொடி வத்தல் பொடி ஒரு மூணு ஸ்பூனு, மஞ்சள், சீரகம், மல்லி மூணு ரெண்டு ஸ்பூன் வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணுதேன். கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றுதேன். பெப்பர் பொடி ஒன்றரை ஸ்பூனு. ஒரு கிண்டு கிண்டிரும். பத்து கிராம் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது நம்ம தேவைக்கு இப்போ ஊற்றும். சால்ட்டு ரெண்டு ஸ்பூன் சால்ட்டு, கொஞ்சம் தண்ணி, ரொம்ப தண்ணி வேண்டாம், வத்த குழம்பு கெட்டியாக தான் இருக்கணும். இதில் சுண்டக்காய் பொரித்து போடலாம். நான் சுண்டக்காய் ஒன்றும் போடையில், நான் வெறும் பூண்டும் சின்ன வெங்காயம் போட்டு தான் வைக்கேன். இது ஒரு கொதி கொதிக்கட்டு. காயப்பொடி எனக்கு வந்து அளவு தெரியும், நான் ஸ்பூனால் போடையில். இந்த ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் காயப்பொடி போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் வெல்லம், சர்க்கரை. சர்க்கரை போட்டால் ஒரு சுவை இருக்கும், அதுக்காக சர்க்கரை போடுறது. உங்களுக்கு போடணுன்னா போடலாம், இது ஆப்ஷன் தான். நான் போடுவேன் வத்த குழம்புக்கு, அதனால் நான் போட்டு காட்டுவேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கமாண்டில் சொல்லுங்கள். நான் வச்ச மாதிரியே வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கெட்டியாக வச்சு இதுக்கு அப்பளம் பொரித்து கடலை துவையல் அரைச்சி பொட்டுக்கடலையும் தேங்காவும் பச்சை மிளகும் பூண்டு வச்சு துவையல் அரைச்சி சாப்பிட்டுட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை மாதிரி ஒரு முறை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமாண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கெட்டியாக வைக்கணும். பூண்டெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் ரத்தத்தை சுத்தப்படுத்தும். ரொம்ப அருமையான ரெசிபி இது. எல்லாரும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு சின்ன துண்டு தேங்காயில் நான் ஒரு அஞ்சு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன துண்டாக வெட்டி இதில் பொட்டுக்கடலையும் போட்டு நம்ம ஒரு சட்னி அரைக்கணும். போடுதேன். பொட்டுக்கடலை ஒன்றரை ஸ்பூனு டீ ஸ்பூனுக்கு. மிக்சியில் தேங்காவையும் பொட்டுக்கடலையும் போட்டு ரெண்டு பச்சை மிளகா நாலாக வெட்டியிருக்கேன், நாலு பூண்டு, சால்ட்டு கொஞ்சம், தண்ணி விட்டு நம்ம இதை அரைக்கணும்.
பாருங்க, வத்த குழம்புக்கு இது ஒரு தொட்டுக்கிடை, இது ஒரு இது இது ஒரு கூட்டு தொட்டுக்கிடைக்கு வெண்டைக்காய் பொரியல். வத்த குழம்புக்கு கூட வெண்டைக்காய் பொரியல், கடலையும் தேங்காவும் பொட்டுக்கடலையும் பூண்டும் போட்டு கட்டியாக ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். மூணு வச்சு சாப்பிடத்துல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.